அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாளைய தினம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நான் ஒரு இரண்டு மூன்று நாட்களாகவே நிறைய பதிவுகளாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். நிறைய பேருக்கு நீங்கள் இத்தனை பதிவுகள் ஏன் ஷேர் பண்ணுறீங்க, எங்களால் எவ்வளவு செய்ய முடியும் அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும். உங்களால் முடிந்ததை நீங்கள் செய்யுங்க. வருஷத்தில் ஒரு சிறப்பான தினம் வரும்பொழுது அந்த நாளை நம்ம தவற விடாமல் நம்மளால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அத்தனை விஷயங்களையும் நாம் செய்து அந்த நாளோட முழு பலனையும் நாம் அடையணும். நாளைக்கு வந்து தமிழ் வருட பிறப்பு விசுவாவசு ஆண்டோட முதல் அமாவாசை திதி. ஒரு சில பேர் வெளிநாட்டில் இருக்கிறீங்க, சில பேருக்கு கிடைக்கக்கூடிய பொருட்கள் இன்னும் மற்றவங்களுக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல என்ன பொருள் கிடைக்குதோ அதை வைத்து இந்த எளிய வழிபாடுகளை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு வருடத்தில் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு மாதமுமே அமாவாசைக்கு முந்தின நாளோ இல்லை ரெண்டு நாளுக்கு முன்னாடியோ இந்த உப்பு மூட்டை வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு வருவேன். நம்முடைய சேனலில் வெற்றிலை தீப வழிபாடுக்கு அப்புறம் அதை மாதிரி three three six nine Tesla manifestation code அந்த வழிபாட்டுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வெற்றி வெற்றியை தந்திருக்கக்கூடியது இந்த உப்பு மூட்டை வழிபாடு. எல்லாருமே வந்து இதை செஞ்சிட்ருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு அமாவாசைக்கும் நீங்கள் ஏற்கனவே செஞ்சவங்களா இருந்தால் இந்த துணி இந்த துணியை வந்து நம்ம வாஷ் பண்ணிடணும். இந்த பழைய உப்பை நம்ம கிச்சன் சிங்கில் கொட்டிடணும். மற்ற பொருட்கள்லாம் அப்படியே இருக்கலாம். இப்போ புதுசாக வைக்க போகிறீங்க, கட்ட போகிறீங்க அப்படின்னா நாளைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இதை கட்டுங்க. ஏன்னா நாலரை ஆறு அப்படிங்கிறது ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம். ஸோ ஆறு மணிக்கு மேலே உங்களுடைய பூஜை அறையில் குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டுடுங்க. புதுசாக ஒரு மஞ்சள் துணி வாங்கிக்கோங்க, ஒரு கைப்பிடி உப்பு எடுத்துக்கோங்க, ஒரு மோ வெள்ளி ஒரு பொருள், தங்கம் ஒரு பொருள், அதுக்கப்புறம் ரூபாய் நாணயங்களோ அல்லது ரூபாய் நோட்டோ, இது கூட வசம்பு, இவ்வளோதான் நீங்கள் வைக்கணும். இந்த உலோகத்தினால் செய்யப்பட்டதை வந்து நீங்கள் ஒரு தனி பாக்ஸில் போட்டு வைக்கலாம் அல்லது ஜிப்லாக் கவரில் போட்டு வைக்கலாம். இப்போ உப்பு இந்த வெயிலில் வந்து நிறைய பேர் வந்து சொட்டுது, இதுலேருந்து தண்ணி வருது, கீழெல்லாம் தண்ணி சிந்துது அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. நீங்கள் இதையும் ஒரு ஜிப்லாக் கவரில் வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ இதை மாதிரி செஞ்சு நாளைக்கு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே இதை நீங்கள் பூஜை ரூமில் வச்சு வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் உங்கள் நிலைவாசலில் கட்டிடுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கட்டுங்க. அதுக்கப்புறம் தீப தூப ஆராதனையெல்லாம் நீங்கள் நிலைவாசல் அந்த இடத்துலையும் நீங்கள் வையுங்க. சேஃப்டி இருக்கிறவங்க இந்த வெள்ளி பொருளை உங்கள் நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம், அதாவது அந்த மர சட்டம் இருக்குது இல்லையா, அதற்கு வெளிப்பக்கம் நீங்கள் கட்டலாம். இல்லைங்க இது சேஃப்டி கிடையாது எங்கள் வீட்டெல்லாம் அப்படின்றவங்க நீங்கள் உள்பக்கம், அதாவது நிலைவாசலுக்கு உள்பக்கம் நம்ம வீட்டுக்குள்ளார கட்டுற மாதிரியும் நீங்கள் கட்டலாம். அது உங்களோட விருப்பம். இப்போ எங்ககிட்ட வெள்ளியும் இல்லை தங்கமும் இல்லை, நாங்கள்லாம் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறவங்க ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதில் தங்கம் வெள்ளி சேரணும் அப்படிங்கிறத நீங்கள் எழுதி அந்த பிரியாணி இலையில இலையை இதில் வைக்கலாம். ஒவ்வொரு அமாவாசைக்கும் அந்த பிரியாணி இலையை நீங்கள் எரிச்சிடலாம். எரிச்சிட்டு புது பிரியாணி இலை கூட நீங்கள் வைக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். ஏதாவது ஒரு சின்ன உடஞ்சி போன ஒரு ஒரு திருகாணி அல்லது மூக்குத்தி இல்லை ஏதாவது ஒரு சின்ன பொருள் இருந்ததுன்னா கூட போதும். நான் வெள்ளி காசு ஒரு கிராம் வெள்ளி காசு வச்சுருக்கிறேன். அதே போல் ஒரு மோதிரம் ஒன்று வச்சுருக்கிறேன். இப்படிப்பட்ட காசு, அதாவது தாயார் இருக்கிற மாதிரி ரெண்டு சைடும் யானைகள் தும்பிக்கையை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதே மாதிரியே நீங்களும் பின்பற்றி பாருங்கள். காசு வச்சிங்கன்னா இப்படி வைங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது கொலுசில் ஒரு போர்ஷனு ஏதாவது ஒரு சின்ன பீஸ் இருந்தால் கூட போதும், அதை நீங்கள் வைக்கலாங்க தாராளமாக. இதை ஒவ்வொரு மாதமும் நீங்கள் வந்து அமாவாசை அன்னைக்கு இதை வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? இப்போ இது வந்து வசம்பு வந்து வீணாக போயிடுச்சு அப்படின்னா இதை நீங்கள் தூக்கி போட்டுடணும். எல்லாம் நல்ல நிலையில் இருக்குதான்னு பாருங்கள். நீங்கள் காசை டைரெக்டாக உப்பில் வச்சிங்கன்னா அது பச்சை நிறமாக மாறிடும். அதை மாதிரி எக்காரணத்தை கொண்டும் வெள்ளியும் தங்கத்தையும் நேரடியாக உப்பு கூட வைக்காதீங்க, அதுவும் வந்து அரிச்சிடும். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்கங்க. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு உப்பு வழிபாடு பார்த்தீங்கன்னா, இதுவும் நான் ஒவ்வொரு மாதமும் உங்ககிட்ட சொல்கிறேன். நாளை இரவு தூங்க போகிறதுக்கு முன்பு இதை மாதிரி ஐந்து சின்ன சின்ன அகல்ல கொஞ்சம் கல்லுப்பு வச்சிடுங்க. இந்த ஐந்து அகல்ல வச்ச கல்லுப்பை எந்தெந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிலைவாசலில் ஒன்று, உங்கள் ஹாலில் ஒன்று, உங்கள் கிச்சனில் ஒன்று, உங்கள் பெட்ரூமில் ஒன்று, உங்கள் பாத்ரூமில் ஒன்று. பெட்ரூம் நிறைய இருந்துச்சுன்னா ஒவ்வொரு பெட்ரூம்லேயும் வைக்கணும். அதை மாதிரி பாத்ரூம் டாய்லெட் தனித்தனியாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அங்கெல்லாம் வச்சுக்கலாம். இது எதற்காக நம்ம அந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து வீடை க்ளீன் பண்ணுறோம், மாப்லாம் போடுறோம், அதில் வந்து தரையில் இருக்கக்கூடிய குப்பைகள் சுத்தமாகுது. ஆனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நம்ம கண்ணுக்கு தெரியாத கெட்ட ஆற்றல்கள் எல்லாமே சுத்தமாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த கல்லுப்பை அந்தந்த இடங்கள்ல நம்ம வைக்கிறோம். அப்படி வைக்கும்பொழுது அந்த நாள் இரவு, அந்த அமாவாசை இரவுல இந்த ஒரு கல்லுப்பு அந்த இடத்துல இருக்கும்போது அனைத்து கெட்ட சக்திகளும் இந்த கல்லுப்பு ஈர்த்துடும். அப்போ அந்த இடமும் சுத்தமாகும், வீடும் சுத்தமாகும். நம்மளை நம்ம சுத்தமாக்கிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து திருஷ்டி சுற்றி போடுறோம். ஸோ எல்லாமே சுத்தமாகி எப்படி வந்து அந்த இருட்டு இரவு இருக்குது இல்லையா, நிலா இல்லாத அந்த இருட்டு இரவு எப்படி ஒரு பிரகாசமான நிலாவாக, முழு நிலாவாக வானத்தில் அழகாக பிரகாசிக்குதோ அதே போலவே நம்முடைய வாழ்க்கை அந்த கெட்டதெல்லாம் நீங்கி நம்மளும் அதை மாதிரி பிரகாசமாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இந்த ஒரு வழிபாடை நான் ஒவ்வொரு மாத அமாவாசையிலையும் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இதை தாராளமாக செய்யலாம். அகல் இல்லைன்னா பிளாஸ்டிக் கப்போ பேப்பர் கப்போ அல்லது ஜஸ்ட் ஒரு நியூஸ் பேப்பர் கூட போதும். அதில் கூட நீங்கள் இந்த உப்பை வைக்கலாம். மறுநாள் காலையில் இந்த உப்பை நீங்கள் தூக்கி போட்டுடணும். செடிகளுக்கு ஊற்றிடாதீங்க, செடிகள் வாடி கருகி போயிடும். இதை வந்து நீங்கள் கிச்சன் சிங்க்லேயோ அல்லது பாத்ரூம்லேயோ நீங்கள் வந்து இதை டிஸ்போஸ் பண்ணிடலாங்க. இல்லை கரைச்சி கால் படாத இடத்துலையும் ஊற்றிடலாம். மூன்றாவதாக நாம் செய்ய வேண்டிய உப்பு வழிபாடு, உப்பு நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் உங்களுடைய இடது கையில் எடுத்துக்கிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ அமரச் செய்யுங்க. அவங்க தலையை சுற்றி போடுவது தான் நம்ம செய்ய வேண்டியது. கடைசியாக அவங்கள தன் தங்களை தாங்களே வந்து திருஷ்டி கழிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த உப்பை வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம் கிச்சன் சிங்கில். இது வந்து மிக முக்கியமானது. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு பெரியவங்க செய்யலாம். எல்லாருமே வந்து நாளைய தினம் ஏதாவது ஒரு திருஷ்டி கழிப்பாவது நம்ம செய்யணுங்க. சில பேர் வந்து அந்த சீமாறு விளக்குமாறு இருக்குன்னு சொல்லுவாங்க, அதில் வந்து செய்வாங்க. சில பேர் வந்து இதை மாதிரி க உப்பு சுற்றி போடுவாங்க. இன்னும் சில பேர் பூசணிக்காய் சுற்றி போடுறது, தேங்காவில் வந்து கற்பூரம் வச்சு அதை ஏற்றி வந்து அதை உடைக்கிறது, எலுமிச்சை பழம் அப்படின்னு ஏதாவது ஒரு வகையிலையாவது நாளைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட அதிர்வுகள்லாம் நம்மளை விட்டு நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது நல்லது. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க மாடுகளுக்கெல்லாம் எப்படி செய்யறது அப்படின்ட்டு. இதே முறையிலே நீங்கள் மாடுகளுக்கும் செய்யலாம், சரிங்களா? அந்த மாதிரி செல்ல பிராணிகளுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த உப்பு உப்புலேயே நீங்கள் வந்து திருஷ்டி கழிக்கலாம். அது மாதிரி வண்டி வாகனங்களுக்கு வந்து பூசணிக்காய் சுற்றுவாங்க. ஸோ நாளைக்கு தவறவே விடாதீங்க. அமாவாசையில் திருஷ்டி கழிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை மாதிரி நீங்கள் புது வீடு கட்டிகிட்டு இருந்தாலும் அங்கே வந்து நீங்கள் திருஷ்டி கழிப்பது, அந்த பூசணிக்காய் கட்டி தொங்க விடுவாங்க, அதெல்லாம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்முடைய சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.